Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டீ காஃபியெல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் இன்னும் குடிக்கல, போய் பால் வாங்கிட்டு வரணும். பால் இல்லை. தம்பி வர போகிறான், போய் கூட்டிகிட்டு வரணும் நான். அதனால் இப்போ போகும்போது வாங்கிட்டு வரலான்னு உட்காந்துட்ருக்கேன். அவங்களுக்கு அதுக்குள்ளே ஒரு விஷயம், இது ஒரு வாரமாகவே இந்த வீடியோ போடலாம் அப்படின்னு, ஆனால் எனக்கு டைம் கிடைக்கல, போடுறதுக்கும் மைண்ட் செட் இல்லை. ஏன்னா என் மைண்டே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுனால நான் போடலாம் போடலான்னு பேசாமாயிட்டேன். இது என்ன உங்களுக்கு நான் சொல்கிறேன், இது என்ன பேச போகிறேன் அப்படின்னா பிக் பாஸை பற்றி தான் பேச போகிறேன். இது இப்போ வந்து இது ஒன்பதாவது சீசன் நடக்குது. இது வரைக்குமே ஒரு அஞ்சு சீசன் வரைக்குமே நம்ம நல்லாவே பார்த்தோம். பிக் பாஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்ல ஒரு ஆளுங்க உள்ளே இருந்தாங்க. நல்ல ஒரு யதார்த்தமான ஒரு, அது எப்படி அது புதுசாக பார்க்கறதுனால நம்மளுக்கு அதை நம்ம பார்க்கணுன்னு தோணுச்சு, நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த சீசனில் இவங்க பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், ஏதாவது ஒன்று ஒரு நல்ல ஒரு ஆளுங்க உள்ளே இருக்காங்கன்றதுக்கு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா நம்ம? ம் எதுக்கு இந்த ப்ரோக்ராம்னு எனக்கு ஒன்றுமே புரியல. முதலே வந்து செல்லுங்களையும் பார்த்து பார்த்து கெட்டு குட்டிச்சோறு ஆயிருக்காங்க. இந்த விஜய் டிவியில் வர ப்ரோக்ராமெல்லாம் வந்து ஒரு ஒழுக்கமான ப்ரோக்ராமே இல்லை போல இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஜீ தமிழும். எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? ம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல கருத்து சொல்லுங்கள், நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுங்க. முடியலன்னா விட்டுருங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு பைத்தியங்களை கொண்டு வந்து உள்ளே விட்டுட்டு எதுக்கு இப்படி மக்களை நீங்கள் மன உளைச்சலாக்குறீங்கன்னு எனக்கு புரியல. ம் இப்போது நீங்கள் நீங்கள் செய்கிற வேலை எப்படி இருக்குது தெரியுமா? கஷ்டப்பட்டு உழைக்கிறவனுக்கும் மரியாதை கிடையாது, அது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் அதுக்கும் வலைதளத்தில் வந்ததுக்கப்புறமா ஏமாத்துறவனும் பொய் சொல்கிறவனும் நல்லா வாழலாம் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு மக்கள் தள்ளப்பட்டுட்டாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்குது வலைதளத்தில். ஏன்னா இப்போ பார்க்க போனால் நம்ம பொய்ன்னு நம்மளுக்கு நல்லா தெரியும், ஆனால் நம்ம போய் அதை பார்ப்போம். அவங்க நல்லாவே மாதம் ஆனால் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு காசை போடுவோம். அதே நம்மளுக்கு ஒரு உதவி செஞ்சவங்களுக்கோ இல்லை நம்ம கூட இருக்கிறவங்களுக்கோ நம்ம முடியாமல் நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கோ செய்ய மாட்டோம். அந்த மாதிரி தெரு பொறுக்கிங்களுக்கும் எச்ச பொறுக்கிங்களுக்கும் காசை போடுவோம். அவங்க பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கும் அவங்க என்ன என்ன எதுக்கு போகிறதுக்கு அது என்னம்மா அது அது என்னமோ ஊர் சொல்லுவாங்களே, அது என்ன ஊருன்னு தெரியல. அங்கே போய் கும்மா கும்மாளம் அடிக்கிறதுக்கும் தண்ணி அடிச்சுட்டு ரூம் போட்டு கொடுக்கறதுக்குமே ஆளுங்க இருக்காங்க. ம் அவங்கெல்லாம் இப்படி இருக்கும்போது மக்கள் என்னத்தை ஒரு நல்ல விஷயத்தை பார்த்து நம்ம ஒரு மன உளைச்சலை சரி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கு இல்லை. நம்ம ஏதாவது ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னாலும் ஒரு நல்ல கருத்து சொன்னோம்னா யார் பார்க்குறா? யாரும் பார்க்குறதில்ல. இந்த மாதிரி அசிங்கமாக பண்ணுறவங்களையும் அசிங்கமான வார்த்தை பேசுகிறவங்களையும் இந்த மாதிரி வேறு வேறு விஷயங்களை பற்றி வலைதளத்தில் சொல்கிறவங்களும் தான் மக்கள் விரும்பி பார்க்குறாங்க. அதே வந்து ரொம்ப சமூக சீர்கேடான ஒரு நிலமையாக ஆயிடுச்சு. நம்மளோட தலைமுறை அடுத்த தலைமுறை எதை நோக்கி போகுது, எதை அதை கற்றுக்க போகுதுன்னு ஒன்றுமே புரியல. இதுக்கு மேலே என்ன கற்றுக்கிறதுக்கு இருக்குது? எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க. இதுக்கு மேலே புதுசாக அவங்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும், அவங்க கற்றுக்கணும் அப்படின்ற விஷயம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த செல்லோட மோகமும் இந்த வலைதளத்தோட மோகமும் பசங்களை எல்லாம் கெடுத்து கு குட்டிச்சோறு ஆக்கிட்டாங்க. ஆனால் அதை விட மோசமான இந்த பிக் பாஸை பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு திறமையானவங்களை நீங்கள் உள்ளே விட்டுருந்தா கூட பரவாயில்ல. அவங்கெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு மோசமான ஒரு வேலையை வலைதளத்தில் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியாப்பட்டவங்களை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் பிக் பாஸ் நடத்துகிறீங்களே, ஏன் நல்லவங்க யாரும் வரமாட்டேன்ட்டாங்களா? அதனால் இந்த மாதிரி ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து ப்ரோக்ராம் பண்ணுறீங்களா? நல்லாவா இருக்குது சொல்லுங்கள்? ரொம்ப கேவலமாக இருக்குது. எதுக்குமே மரியாதை இல்லாமல் போயிடுச்சு இப்போது. எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு மரியாதை கிடையாது, ஒரு எதிர்பார்ப்பு கிடையாது, ஒன்றுமே இல்லை, அவ்வளோதானா போடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப கேவலமாக இருக்குது அது. தயவுசெய்து வந்து என்ன சொல்கிறது, இந்த விஜய் டிவியெல்லாம் ஏன் இவ்வளோ கேவலமாக கேடுகட்டத்தனமாக போயிட்டீங்கன்னு தெரியல. என்ன சொல்கிறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை சொல்லணும்னு நினச்சேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாதீங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? எங்கள் கெஸ்ட்டுங்க வந்துட்டாங்க, கத்திகிட்ருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு இப்போ ஸ்நாக்ஸ் வைக்கிற டைமு, அதனால் அவங்க வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள போய் நான் பார்க்குறேன். நம்ம என்ன பேசினாலும் இதில் ஒன்றும் பெரிய மாற்றம் வந்துட போகிறதில்ல. ஏதோ நம்மளோட ஆதங்கம், ஏதோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்கிறோம், அவ்வளோதான். அதை கூட இது யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்மளா ஏதோ சொல்லினா ஒரு நூறு பேர் பார்ப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே வியூவர்ஸ் போகாது. அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. இதில் வியூவர்ஸ் போய் நான் என்ன காசு சம்பாரிச்சு சாப்பிடவா போகிறேன்? அது ஒன்றும் கிடையாது. ஏதோ மக்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லணும்னு தோணுச்சு, அவ்வளோதான். Okay friends, bye.